வணக்கம் நண்பர்களே. நாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பஸ்ஸில் ஒரு கோயிலுக்கு பயணம் பண்ண போகிறோம். அது எந்த கோயிலுன்ட்டு போக போக பார்க்கலாம் வாங்க. பஸ்ஸில் ஏறிட்டேன் பாருங்கள். நம்ம வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமத்துலேருந்து விழுப்புரம் போகிறோம். விழுப்புரம் போயிட்டு பாருங்கள், விழுப்புரம் புது பஸ் ஸ்டாண்டு இதுதான். நம்ம புது பஸ் ஸ்டாண்டு உள்ள பஸ் நிற்க போகுது. இப்போ நம்ம இறங்க போகிறோம். இறங்கிட்டு பாருங்கள், இங்கே பஸ் ஸ்டாண்டு உள்ளே இருக்கிற கடைகள் எல்லாம் பாருங்கள். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம கடலூரில் இருக்கக்கூடிய திருவந்திபுரம் கோயிலுக்கு தான் போக போகிறோம். பாருங்கள், நம்ம வந்த பஸ் அங்கே நிற்கிது. இப்போ இறங்கிட்டோம். இறங்கிட்டு இப்போ நம்ம வந்து பண்ருட்டி போக போகிறோம். பண்ருட்டிலேருந்து அந்த கோயிலுக்கு போக போகிறோம். அப்புறம் நம்ம இப்போ பஸ்ஸில் ஏறிட்டோம். ஏறிட்டு இப்போ நம்ம அங்கே போகலாம். பாருங்கள், புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்தோடனே கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது. எல்லாமே பக்கத்து பக்கத்துலேயே இருக்குங்க. இப்போ நம்ம கிளம்பி போகிறோம். டிக்கெட் எடுத்துகிட்டு போனால் ரயில்வே கேட்லாம் தாண்டி கோலியனூர் வழியாக போயிட்டு பண்ருட்டி போகுது. பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கிறோம். டிக்கெட் எடுத்துகிட்டு போகிற வழியிலே கோலியனூர் தாண்டோடனே ஒரு ரயில்வே கேட் இருக்குது. வந்து கேட்டு போட்டு நிறுத்திருக்காங்க. பாருங்கள், ட்ரெயின் வருது. இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இந்த கோயிலுடைய வரலாற்றை பற்றி நம்ம பின்னாடி தெளிவாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் முழுசாக பாருங்கள். நம்ம சேனல் பேர் பார்த்தீங்கன்னா டிஎன்எம்டி ஸ்டார் யூடியூப் சேனலுங்க. மறக்காமல் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நம்மளுக்கு தொடர்ந்து ஆதரவு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியோடைய இப்போ ரோட், பாண்டிச்சேரி ரோடுங்க. புதுசாக இப்போ போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா போலியூர் நடுவில் கிராஸ் ஆகுது. அதை தாண்டி வந்தாங்கன்னா தென்பெண்ணை ஆறு நம்ம குறுக்கில் வரும். பாருங்கள், இது வந்து தென்பெண்ணை ஆறு. தண்ணி இப்போ அதிகமாக போகல. மழை காலம் வந்து சரியாக மழை பெய்யாததுனால தண்ணி அவ்வளோ இல்லை. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ட்ராவல் பண்ணி வந்தோடனே பண்ருட்டி வந்துட்டோம். பண்ருட்டி மேம்பாலம் ஏறி கீழே இறங்கி லெஃப்ட் எடுத்து உடனே ரைட் எடுத்தால் பஸ் ஸ்டாண்டு வரும். பாருங்கள், இப்போ நம்ம வந்து பண்ருட்டி வந்துட்டோம். நேம் போர்டு பாருங்கள். அப்படியே கொஞ்சம் ட்ராவல் பண்ணி போனோம்னா பஸ் ஸ்டாண்டு வரும். இந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து நம்ம திருவந்திபுரம் கோயிலுக்கு பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸை பிடிச்சி நம்ம வந்து போகிறோம். வாங்க போகலாம். இது வந்து பண்ருட்டி வந்து கடலூர் மாவட்டத்தில் வரும். நான் வந்து விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து வந்துட்டுருக்கேன். பாருங்கள், இப்போ பஸ் ஸ்டாண்டு உள்ள கட் ஆகுது பஸ்ஸு. பாருங்கள், அதான் பஸ் ஸ்டாண்டு. இப்போ உள்ள என்ட்ரன்ஸில் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம இறங்கிட்டு நம்ம வந்து உடனே நம்மளுக்கு பஸ்ஸு கிடச்சிது. அதனால் வந்து திருவந்திபுரம், அதாவது கடலூர் பஸ்ஸில் ஏறலாம். கடலூர் பஸ்ஸில் ஏறினாலே அந்த திருவந்திபுரம் கோயிலாண்ட இறக்கி விடுவாங்க. வழி கேட்டு ஏறுங்க, திருவந்திபுரம் போதான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் பாருங்கள், நான் வந்த பஸ்ஸுலேருந்து கீழே இறங்கிட்டேன். பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டேன். இதான் பண்ருட்டி பஸ் ஸ்டாண்டுங்க. பாருங்கள், இந்த இதான் நான் வந்த பஸ்ஸு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உடனே எங்கள் கடலூர் பஸ் இருந்துச்சு. அங்கே நான் கேட்டுட்டு இந்த திருவந்திபுரம் கோயிலாண்ட நிறுத்துமான்னு கேட்டுட்டு ஏறிட்டேன். அப்புறம் மேலே ஏறி போயிட்டு பாருங்கள், பஸ்ஸு உள்ளே ஏறிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பஸ்ஸு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாருங்கள், பதினஞ்சு ரூபா டிக்கெட்டு எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு கோயில்கிட்ட போகும்போது. அப்புறம் கோயில்கிட்ட வரும்போது முன்னாடி வந்து கெடிலம் ஆறு ஓடுது. இது வந்து இதுக்கும் பல புராணங்கள் உண்டு. அதை வந்து நான் பின்னாடி வீடியோவில் எல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், பாருங்கள். இதுலேயும் தண்ணி அவ்வளோ ஓடலை, ஏன்னா மழை வந்து சரியாக பெய்யாததுனால கொஞ்சம் தண்ணி இல்லை. நம்ம கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். பாருங்கள், நேம் போர்டு தெரியுது. இப்போ நம்ம இந்த ஸ்டாப்பிங்கில் இறங்கி கொஞ்சம் உள்ளே வந்து ஒரு கிலோமீட்டர் நடக்கணும். அதுக்கு பதில் பார்த்திங்கன்னா ஆட்டோ இருக்கும். நம்ம ஆட்டோவில் ஏறி உக்காந்துக்கிட்டு பத்து ரூபா தான் கேட்பாங்க ஒரு ஆளுக்கு. நம்ம அழகாக இந்த இதான் என்ட்ரன்ஸு பாருங்கள். இதுதான் நம்ம கோயிலுக்கு உள்ளே போகிறதோட என்ட்ரன்ஸு. இங்கேயே ஆட்டோக்கள்லாம் நிற்கும். ஒரு ஆளுக்கு பத்து ரூபா தான். ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் வந்தால் எடுப்பாங்க. நான் போகிற நேரம் பார்த்திங்கன்னா நல்லா தூறல் போட்டிருந்துச்சு. வீட்டிலேருந்து கிளம்பும்போது மழையே இல்லை. ஆனால் கோயிலாண்ட போகும்போது மழை வந்துச்சு. இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கடலூர் அருகே உள்ள திருவந்திபுரத்தில் புகழ்பெற்ற தேவநாத சுவாமி கோவில் உள்ளது. இவ்வூர் ஆதிசேஷனால் நிர்மாணிக்கப்பட்ட தலம். அருகில் உள்ள மலை பிரம்மா தவம் செய்த இடம். இதனால் பிரம்மாச்சலம் என்றும் அழைக்கப்படுகிறது. கருடன் கொண்டு வந்த நதி கருடா நதி என்று அழைக்கப்பட்டு அருகில் ஓடுகிறது. தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பாய்வதால் இந்த நதியில் குளிப்பதால் கங்கை நதியில் குளித்த புண்ணியம் உண்டாகும். ரிஷியினுடைய சாபத்தால் இன்றும் இந்த நதியின் தீர்த்தம் மழைக்காலத்தில் ரத்தம் போல் சிவப்பாக ஓடுகிறது. பொதுவாக பெருமாள் கோயில்களில் லட்சுமி நரசிம்மர் சந்நிதியில் நரசிம்மர் லட்சுமியை இடது மடியில் அமர வைத்திருப்பார். ஆனால் இந்த திருத்தலத்தில் நரசிம்மர் தனது வலது தொடை மீது அமர வைத்து அருள்பாலித்து வருவது இந்த தலத்தின் சிறப்பாகும். இந்த மலையில் லட்சுமி ஹயகிரிவர் எழுந்தருளியுள்ளார். ஹயகிரீவனுக்கு உலகிலேயே இவ்வூரில்தான் முதன் முதலில் கோயில் ஏற்பட்டது. தேவநாத பெருமாளை வணங்குவோர் பெரிய பதவி, நிலைத்த செல்வம், மகட்பேறு, நோயற்ற வாழ்வு, நீண்ட ஆயுள் ஆகியவற்றை பெறுவார்கள். தங்கள் பிரார்த்தனை நிறைவேறப்பெற்ற பக்தர்கள் பெருமாளுக்கு துளசி மாலை சாத்துகிறார்கள், நெய் தீபம் ஏற்றுகிறார்கள், முடிக்காணிக்கை நேர்த்தி கடனும் செலுத்துகிறார்கள், மாவிளக்கு போடுகிறார்கள். இவை தவிர சுவாமிக்கு திருமஞ்சனம் செய்தல், உலர்ந்த தூய வெள்ளாடை சாத்துதல், அபிஷேக ஆராதனைகள் செய்கின்றார்கள். பிரசாதம் செய்து சுவாமிக்கு நெய்வைத்தியம் செய்துவிட்டு பக்தர்களுக்கு தருகின்றனர். வசதி படைத்தோர் அன்னதானம் செய்கிறார்கள். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கெடிலம் ஆற்றங்கரையோரத்தில் அமைந்துள்ளது. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த கோயிலும் ஒன்றாகும். இந்த கோவில் நடுநாட்டு திருப்பதிகளில் ஒன்றாகும். கோவிலில் பிரதான மூர்த்தியான தேவநாத பெருமாள் நின்ற கோலத்திலும் சயன கோலத்திலும் காட்சி தருகிறார். பிரம்மா, சிவன், இந்திரன், பூமாதேவி, மார்க்கண்டேயர் முதலிய பலரும் தவம் புரிந்து தேவநாத சுவாமியை தரிசித்து வரம் பெற்ற திருத்தலம் இதுவாகும். ஆடிப்பூரம், பகல்பத்து, ராப்பத்து, வைகுண்ட ஏகாதசி முதலிய உற்சவங்களும் நடைபெற்று வருகின்றன. மொத்தத்தில் இந்த கோவில் பன்னெண்டு மாதமும் ஏதாவது ஒரு திருவிழா நடந்து கொண்டே இருக்கிறது. பெரும்பாலான பக்தர்கள் தங்களது மகன் மற்றும் மகளின் திருமணத்தை இந்த கோவிலில் நடத்துவதாக வேண்டிக் கொள்கிறார்கள். திருமணங்கள் கைகூடியதும் இங்கு வந்து திருமணத்தை நடத்துகின்றனர். இதனால் ஒவ்வொரு முகூர்த்த நாட்களிலும் குறைந்தது நூறு திருமணமாவது நடக்கிறது. திருமண நிகழ்ச்சிக்காக மண்டபமும் கோவில் சார்பாக உள்ளது. மேலும் மணமக்களுக்கு திருமண சான்றிதழும் கொடுக்கப்பட்டு வருகிறது.
புனித தீர்த்தங்கள் இந்த கோவிலில் கருட பகவானால் கொண்டு வரப்பட்ட கெடில நதியும் ஸ்ரீ ஆதிசேஷன் தன் வாளினால் அமைத்த சேஷ கிணறும் பிரம்ம தீர்த்தம், பூத்தீர்த்தம் மற்றும் லட்சுமி தீர்த்தம் என ஐந்து வகை தீர்த்தங்களும் உள்ளன. நண்பர்களே, கெடிலம் நதி பாருங்க. இதுதான் கெடிலம் நதி. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கு. கோயிலுக்கு அருகிலே வந்து கெடிலம் மரம் ஓடுது. கெடிலம் ஆறு ஓடுது. கோயிலுக்கு அருகிலேயே கெடிலம் ஆறு ஓடுது. நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்கள் புரட்டாசி மாதம் வரக்கூடிய நான்கு சனிக்கிழமைகளிலும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தேவநாத சாமி கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் செய்கிறார்கள். திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, தொழில் விருத்தி அடைய பொதுமக்கள் சாமியை வேண்டிக் கொள்கின்றனர். தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறியவுடன் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளிலும் பொதுமக்கள் மொட்டையடித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர். திருவந்திபுரம் தேவநாத சாமி திருப்பதி பெருமாளுக்கு அண்ணன் என்று கருதப்படுகிறார். எனவே திருப்பதியில் நேர்த்திக்கடன் செலுத்த முடியாவிட்டால் திருவந்திபுரம் தேவநாத சாமி கோவில் நேர்த்திக்கடன் செலுத்தினால் போதுமானது என்று கூறப்படுகிறது. இது மட்டுமின்றி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை மற்றும் அனைத்து சனிக்கிழமைகளிலும் கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் புதுச்சேரி மாநிலத்திலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வருகின்றனர். புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து செல்கின்றனர். கோவில் நடை திறக்கும் நேரம். இந்த கோவிலில் புரட்டாசி மாதம் அதிகாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்படும். இரவு ஒன்பது மணிக்கு சாற்றப்படும். மற்ற மாதங்களில் காலை ஆறு மணிக்கு நடை திறக்கப்பட்டு மதியம் பன்னெண்டு மணிக்கு நடை சாற்றப்படும். பின்னர் மாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு ஒன்பது மணிக்கு நடை சாற்றப்படும். வணக்கம் நண்பர்களே, கோயிலுக்கு வந்தோம். கோயிலுக்கு வந்து மொட்டை அடிச்சுட்டு திரும்புகிறோம் பாருங்கள். நன்றி.